Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சில்சிலா டிராமாவோட பாட்டு என்ன என்ன நடந்துச்சுன்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க டிராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்லயே நம்மளோட நந்தினியை தான் காட்டுறாங்க. அவ நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கா. இது வரைக்கும் அந்த சைக்கோ பைய இவளை எப்படிலாம் கொடுமைப்படுத்தியிருப்பான் அது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு அப்படியே பயந்துகிட்டு தூக்கத்துல இருந்து எந்திரிக்கிறா. அவளுக்கு ரொம்பவே பயமா இருக்கு, அப்படியே பதட்டமா இருக்கா. இவன் என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்க அப்படியே அந்த சைக்கோ பையனை தான் காட்டுறாங்க. அவனும் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கான். உடனே எந்திரிச்சு நந்தினி நந்தினி பெட் காஃபி எனக்கு உடனே போட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கான். அதுக்கப்புறமா தான் அவனுக்கு ஞாபகம் வருது, ஐயோ நந்தினி தான் இந்த வீட்லயே இல்லையே, அவ தான் வந்து அந்த மௌலி வீட்டுக்கு போயிட்டாலே, அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இன்னமும் என் வீட்டுக்கு வராம இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கால் பண்ண ஆரம்பிக்கிறான். இவன் கால் பண்ணதை பார்த்தோன்னா அவளுக்கு அப்படியே வந்து ரொம்ப பயமா இருக்கு. அப்படியே பயந்துட்டே வந்து ஹலோ அப்படின்னு சொல்றா. உடனே இவன் கோவத்துல அப்படியே கத்துறான், என்னடி திமுறா, நேத்து அந்த மௌலி வீட்டுக்கு போன, இன்னைக்கு வந்துருவேன்னு நினைச்சிட்டு இருந்தா இன்னைக்கும் வரல, என்ன நினைச்சிட்டு இருக்க, எங்கேருந்து வந்துச்சு உனக்கு இந்த தைரியம் எல்லாம், அந்த மௌலி இருக்கிற திமிர்ல தானே இப்பெல்லாம் ஆடுற, இந்த பாருடி நீ மட்டும் இன்னைக்கு காலையில பத்து மணிக்கெல்லாம் என்னோட வீட்டுக்கு வரல நான் அங்க வந்துருவேன், அந்த குணால் மௌலியை இருக்கிற இடம் தெரியாம அழிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி மிரட்டிட்டு போனை வச்சிடுறான். இவளுக்கு ரொம்பவே பயமா இருக்கு, ஐயோ வந்துருவானோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டு இருக்கா. அந்த நேரத்துல மௌலி வரா. மௌலி வந்து என்னாச்சு நந்தினி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க, அந்த ராஜ்தீப் வந்து உனக்கு போன் பண்ணானா அப்படின்னு கேக்குறா. உடனே இவ பயந்துட்டு இல்லையே அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்றா. இந்த பாரு நீ ரொம்ப வந்து பதட்டமா இருக்க, உன்னை பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீ ஒண்ணும் பயப்படாத, அவன் வந்து உன்னை எதுவுமே பண்ண மாட்டான், நீ இங்க சேஃபா தான் இருப்ப, சரி வா சாப்பிட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வந்து கூட்டு போறான். அங்க டைனிங் டேபிள்ல எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப மறுபடியும் இந்த ராஜ்தீப் வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்ப வேலைக்காரி தான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறா. என்னடா அது இவன் பண்ணிக்கிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இவ இன்னும் கொஞ்சம் தான் பயந்துட்டு இருக்கா. இங்க அப்படியே அந்த சைக்கோ பையன் சரி அதுக்குள்ள நம்மளே காஃபி போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு காஃபி எல்லாம் வந்து போட்டுட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு காஃபி கூட போட தெரியாது போல, இருக்கிற எல்லா பாலையுமே வந்து கீழே கொட்டிடுறான். இதனால அவனுக்கு செம்ம கோவம் வருது. எல்லாமே நந்தினி மேல திரும்புது. உடனே கார் சாவியை எடுத்துட்டு அங்கிருந்து வேகமா போறான். ஒருவேளை குணால் வீட்டுக்கு தான் போக போறான் போல. இங்க அப்படியே வந்து நம்மளோட நந்தினி வந்து ஆஹ் சாப்பிடாம மணியையே பாத்துட்டு இருக்கா. மணியும் பத்தாக போதே, அவன் இங்க வந்துடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருக்கும்போது காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேக்குது. உடனே வேலைக்காரி கதவை திறக்கிறா. இவரும் அப்படியே பயந்துகிட்டே பாத்துட்டு இருக்கா. பார்த்தா அங்க வந்து சைக்கோ பையன் வரல, அதுக்கு பதிலா வாட்ச்மேன் தான் வந்திருக்கான். என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போது அவன் சொல்றான், இந்த மாதிரி குணால் சாரோட காரை வந்து யாரோ உடைச்சிட்டாங்க, கண்ணாடி எல்லாம் உடைஞ்சிருக்கு, வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது உடனே குணாலும் வந்து என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியா பாக்குறாங்க. எல்லாரும் சேர்ந்து கண்ணாடி எல்லாம் உடைஞ்சிருக்கு, இது என்னடா அது பெரிய அபசகுணமா இருக்கே, இதெல்லாம் இந்த பொண்ணு வந்ததுனாலதான் இப்பெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு பாட்டியும் வந்து வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க. இதை கேட்டவொடனே மௌலி வந்து என்ன பாட்டி இப்படிலாம் பேசுறீங்க, அவளுக்கு கஷ்டமா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி நீ உள்ளாக்க போ நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நந்தினியை உள்ளாக்க அனுப்பி வச்சிடுறா. இங்கே அப்படியே மௌலியை தான் காட்டுறாங்க. அவ வந்து ஹாஸ்பிட்டல் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருப்பா. அப்ப குணால் வருவா. என்ன குணால் என்னாச்சு, யாரு கண்ணாடியை உடைச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி இவ கேட்டுட்டு இருக்கா. என்னன்னு தெரியல, ஆனா அதெல்லாம் சரி பண்ணிட்டேன். சரி என்னோட பொண்டாட்டி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி எவ்வளவு நாள் ஆகுது, இன்னைக்கு நம்ம எங்கேயாவது வெளில போலாமா, அப்புறம் எனக்கு பிடிச்ச மாதிரி நீ எப்பதான் சமைச்சு கொடுக்க போற, உன்னோட சமையலுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கமா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி அங்க வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு குட்டி ரொமான்டிக் சீனே நடக்குது. இங்க அப்படியே வந்து வேலைக்காரிட்ட வந்து மாமியாக்காரங்க வந்து கோவப்பட்டு திட்டிட்டு இருக்காங்க, உனக்கு வந்து ஒரு வேலையுமே செய்ய தெரியாதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த சவுண்டு கேட்டு நந்தினி வர, ஆன்ட்டி எனக்கு வந்து நல்லாவே சமைக்க தெரியும், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சேர்ந்து அவங்க கிட்ட சமைச்சுக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கும் ஹாப்பியா இருக்கு, இந்த பொண்ணு நல்லா பொண்ணா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இதெல்லாம் பார்த்துட்டு மௌலி வந்துடுறா, என்னோட செஃப் நந்தினி என்ன பண்றாங்க, சமைக்க ஆரம்பிச்சுட்டாங்களா, ஐயோ என்னோட நந்தினி மட்டும் சமைக்க ஆரம்பிச்சா அவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா ஆன்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா. அந்த சமயம் வந்து நந்தினி வந்து கையை வந்து பாக்குறா, கையில வந்து இவ வளையலே போடல மௌலி. உடனே வந்து இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு மௌலியை தனியா கூட்டு போய், என்னம்மா நீ நீ கல்யாணம் ஆனவ அப்படி இருக்கும்போது கையில அந்த மாதிரி வளையல் அதெல்லாம் போட்டிருந்தா தானே நல்லா இருக்கும், அதனால இந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவ கையில இருக்கிற வளையல வந்து கலட்டி இவ கையில போட்டு விடுறா. ஏன் நந்தினி இப்படிலாம் பண்ற, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு இவ எவ்வளவு சொல்லி பாக்குறா. அதெல்லாம் இல்ல, எனக்காக நீ போட்டுதான் ஆகணும், இந்த மாதிரி நீ போட்டுக்கிட்டீங்கன்னா நீ என் கூடயே இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும் போது அவளும் அதை போட்டுக்கிறா. ரெண்டு பேரும் பாசமா ஹக் பண்ணிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த உடனே பாட்டிக்கும் நந்தினி மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வருது. அப்படியே எங்க நந்தினியை காட்டுறாங்க. அவ வந்து வாட்ஸ்அப்ல வந்து இந்த பையன் வந்து ஏதோ ஒரு போட்டோ அனுப்பியிருப்பான், என்ன அனுப்பியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளாக்க போய் பார்த்தா அவளுக்கு பயங்கர ஷாக்கு. என்னன்னா குணாலோட கார் கண்ணாடி உடஞ்சிருக்கும்ல, சோ அதை இவன் தான் உடைச்சிருப்பான் போல. சோ அந்த காரை உடைச்சிட்டு அது பக்கத்துல ஒரு செல்ஃபி எடுத்து இவளுக்கு அனுப்பி விட்டுருக்கான், நான் தாண்டி உடைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டணுங்கிறதுக்காக. இதை பார்த்தோன்னா அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இவங்க இப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே அவன் கால் பண்ண ஆரம்பிச்சிடுறான். உடனே அவ பயந்துட்டே கால் அட்டன் பண்றா. உடனே சொல்றான், என்னம்மா கண்ணு நல்லா இருந்துச்சா, இன்னைக்கு போட்டோ நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், ஏன்னா அந்த குணாலோட காரை நான் தானே உடைச்சேன், நீ இதை எதிர்பார்த்துக்க மாட்டல்ல, ஆமா நான் தான் உடைச்சேன், இதெல்லாம் வந்து ட்ரைலர் தான், இன்னும் மெயின் பிக்சர் நிறைய இருக்கு, அதெல்லாம் வந்து நீ பார்க்க தானே போற, அந்த வீட்டுல நீ இருக்கிற வரைக்கும் குணால் மௌலி ரெண்டு பேரும் நிம்மதியாவே இருக்க முடியாது, புரியுதா, எவ்வளவு சீக்கிரம் என்கிட்ட வந்து சேர முடியுமோ நீ வர, இல்லைன்னு வையேன் நாளைக்கே மறுபடியும் ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அந்த வீட்டுல வந்து ஒண்ணு கிடைக்க ஒண்ணு ஏதாவது டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மிரட்டுறான். இவளும் பயந்துகிட்டு அப்படியே போனை கட் பண்ணிட்டு அப்படியே பதட்டமா ஆகி அப்படியே நிக்கிறா. இவன் கால் பண்ணிட்டே இருக்கான், இவன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போனை தூக்கி போட்டுட்டு அப்படியே பயந்துகிட்டு நிக்கிறா. அப்படியே இங்க நந்தினியை காட்டுறாங்க. அவ பாட்டிக்கு வந்து காஃபி குடுக்குறா. அதை குடிச்சு பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. நீ உட்காரு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு தெரியும் உன்னோட புருஷன் வந்து உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கான்னு மௌலி வந்து சொல்லிட்டு தான் இருந்தா. தன்னோட புருஷன் வந்து எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் அவன் தாமா உன்னோட வாழ்க்கை, புருஷனே கண் கண்ட தெய்வங்கிற பழமொழிலாம் நீ கேட்டது இல்லையா? ஆம்பளைங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கதான் செய்வாங்க, நீ தாம்மா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், புரியுதா? அது மட்டும் இல்லாம என்னதான் அவ உன்னோட ஃப்ரெண்டா இருக்கலாம், நீ அவ வீட்டுல வந்து இருந்துகிட்டு இருந்தீன்னா அவளுக்கும் ஒரு மாதிரியா இருக்கும்ல, அதனாலதான் சொல்றேன், உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நீ புத்திசாலியான பொண்ணாதான் இருக்க, புரிஞ்சு நடந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்றாங்க. உடனே இவளுக்கு ஒரு மாதிரியா ஆகுது. சரி சொல்லிட்டு அதோட ரூமுக்கு போறா. ரூமுக்கு போயிட்டு இந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கா, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்துல மௌலி வந்துருவா. அவ வந்து ஜாலியா வந்து அது இதுன்னு சொல்லிட்டு நந்தினி கிட்ட ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கா. அந்த நேரத்துல கரெக்டா குணால் வந்துட்டு நந்தினி பக்கத்துல உட்காந்துட்டு, நந்தினி எனக்கு நூடுல்ஸ்னா ரொம்பவே பிடிக்கும், எனக்காக நீ பண்ணி தரியா? இந்த மௌலி கிட்ட கேட்டா அவ வந்து எனக்கு பண்ணியே தரமாட்டா, அது மட்டும் இல்ல அவளுக்கு வந்து உன் அளவுக்குலாம் சமைக்க தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருக்கான். உடனே இதை கேட்டு, ஏய் என்னடா சொன்னா, எனக்கு சமைக்க தெரியாதா, உன்னை என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனை துரத்தி துரத்தி அடிக்கிறதுக்கு போவா. இது எல்லாத்தையுமே நந்தினி வந்து தூரத்துல இருந்து பாத்துட்டு இருப்பா. எவ்வளவு அழகா இருக்காங்கல்ல, கணவன் மனைவினா இப்படிதான் இருக்கணும். உண்மையாவே மௌலி கொடுத்து வச்சவ தான், அவளை புரிஞ்சுக்கிற ஒரு ஹஸ்பண்ட் வந்து அவளுக்கு கிடைச்சிருக்கான். எனக்கும் இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைச்சிருந்தா நானும் என் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பனோ என்னவோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப ஏக்கமா வந்து அப்படியே பாத்துட்டு இருப்பா. அதோட நைட் ஆயிடுது, எல்லாரும் படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நந்தினி கதவை தொரடி அப்படின்னு சொல்லிட்டு கூடி போதில யாரோ கத்துற மாதிரி இருக்கு. அது அந்த சைக்கோ பையன் தான் போல. உடனே எல்லாரும் பயந்துகிட்டு யாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் பாக்குறாங்க. கதவை திறந்தா ஆஸ் யூஸ்வல் அந்த சைக்கோ பையன் தான் அங்க குடி போதையில வந்து நின்றுட்டு கத்திக்கிட்டு கிடக்கான். உடனே மௌலி கத்துறா, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இங்க வந்திருப்ப, ஒழுங்கு மதியா வெளில போடா அப்படின்னு சொல்ல, இந்த பாட்டி நீ யாரு என்ன வந்து சொல்றதுக்கு, நான் என்னோட நந்தினியை வந்து கூட்டு போலான்னு தான் வந்தேன், அவ எங்க நந்தினி நந்தினி அப்படின்னு கத்துறா. அதோட நந்தினியும் பயந்துகிட்டே வந்து பாக்குறா. உடனே வந்து வா நந்தினி போலாம் என் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டதுக்கு போறான். உடனே இவ பயந்துகிட்டு மௌலி பக்கத்துல போய் ஒளிஞ்சுக்கிறா. உடனே இவன் வந்து அப்படியே வந்து அவளை கட்டாயப்படுத்தி கையை பிடிச்சி இழுக்க பாக்குறான். அங்க பெரிய கலவரமே நடந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அந்த சைக்கோ பையன் அங்க இருந்துட்டு என்னெல்லாம் பண்ணா அப்படிங்கறதெல்லாம் நீங்க பாக்கணுமா? அதுக்கு நீங்க நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த drama பிடிச்சவங்க மறக்காம கமெண்ட்ல ரெட் ஹார்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்க. வெற்றிகரமா நம்ம பத்து பார்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாளைக்கு வந்து பதினொன்னாவது பார்ட் போடுவேன். ஸோ மறக்காம பாருங்க. Thanks for வாட்சிங். Bye friends.